ஏ அங்கேயே ரெடி வந்துட்டேன்.
அம்மா, வெளியில போனா உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போ, நீ பாட்டுல போகாத.
சரிங்கப்பா. அம்மா, நான் ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போயிட்டு வரேன்.
சரிம்மா.
வரேங்கப்பா.
ம்.
ச்சே, ஃப்ரீடமே இல்லை, எங்கே போனாலும் கேள்வி கேட்டே இருக்காங்க.
ம், எப்ப பார்த்தாலும் போன வேத நோண்டிட்டு இருக்கா. அந்த போனை போய் புடுங்கு முதல்ல.
எப்ப பார்த்தாலும் போனியே நோண்டிட்டு இருக்காத, ஒழுங்கா படிக்கிற வேலையை பாரு.
நான் என்ன யார் கூடயோ ஓடியா போக போகிறேன்? எப்போ பார்த்தாலும் ரூல்ஸ் போட்டே இருக்காங்க.
மா, எங்கம்மா இருக்கிற? எப்பம்மா வீட்டுக்கு வருவேன்?
ஐயோ அம்மா, நான் வந்துடுவேன், வைங்க ஃபோனை. ச்சே, வெளியே வந்தால் கூட நிம்மதியாக இருக்க விட மாட்றாங்க.
ச்சே, சூப்பராக இருக்கா.
ஒருக்கி ரொம்ப நேரமாக பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வர்றான்.
ம்.
ஆ.
மாமா வந்து வண்டியில ஏறு. இந்த காலத்து பொண்ணுங்களுக்கெல்லாம் பெத்தவங்க சொல்ற அட்வைஸ் எல்லாம் கோபத்தை தான் உருவாக்கும். ஏன்னா வயசு அப்படி. என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம நல்லதுக்காகத்தான் சொல்லியிருக்காங்கன்னு அப்போ தோணும். உன்னை வெளியே போக வேண்டாம்னாலும் நாங்கள் கட்டி போடல. எங்கே போனாலும் பெத்தவங்க கிட்ட சொல்லிட்டு போகணும் தான் சொல்கிறோம்.